நீதிமொழிகளிலே முப்பத்தி ஓரு அதிகாரங்கள் இருக்கின்றன. மாதத்தில் முப்பத்தி ஓரு நாளும் படிக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் முப்பத்தி ஓரு அதிகாரங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைய தினம் பதினான்காம் தேதி. ஆகவே நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். வசனம் ஒன்று, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். இதைத்தான் நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலும், புத்தியுள்ள மனைவி கர்த்தர் அருளும் ஈவு என்று நீதிமொழிகள் பத்தொன்பது பதினான்கிலே வாசிக்கிறோம். புத்தியுள்ள மனைவி கர்த்தர் அருளும் ஈவு. ஆகவே ஸ்திரீகள், குறிப்பாக திருமணமான பெண்கள் புத்தியோடு நடந்து கொண்டால் அவர்களுடைய வீடு கட்டப்படும், வாழ்க்கை கட்டப்படும், குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும். பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலேயும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான். பின்வாங்கும் இருதயம் உள்ளவர்கள் தன் வழிகளிலேயும், வேதத்திலே வாசிக்கும் பொழுது அநேக வழிகள் இருக்கின்றன. ஆனால் ஆண்டவர் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் பின்வாங்குகிறவர்கள் பலவிதமான வழிகளிலே செல்வார்கள். நல்ல வழியிலே, செம்மையான வழியிலே, தேவன் காட்டுகிற அந்த வழியிலே வராமல் அவர்கள் உலக பிரகாரமான காரியங்களிலே அவர்கள் ஈடுபடுகிறபடியினாலே அதிலே அவர்கள் திருப்தி அடைந்து பின்வாங்கி போவார்கள். ஆனால் நல்ல மனுஷனோ தன்னிலே தானே திருப்தி அடைவான் என்றால் தேவன் தனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி அவைகளிலே திருப்தி அடைந்து தேவனை பின்பற்றுவான். நாம் பின்வாங்கும் இருதயம் உள்ளவர்களா அல்லது நல்ல மனுஷனா என்பதை நாம் தான் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக முப்பத்தி ஓராம் வசனத்திலே, தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான், தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான் என்று வாசிக்கிறோம். தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். ஒரு மனுஷன் தரித்திரன் ஆவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஒருவன் தரித்திரனாய் இருக்கிறான், ஏழையாய் இருக்கிறான், பலவீனமாய் இருக்கிறான், உதவி இல்லாமல் இருக்கிறான் என்று அந்த மனுஷனை, அந்த குடும்பத்தை ஒருவன் ஒடுக்கினால் அவனை உண்டாக்கினவரை, அதாவது கர்த்தரை அவன் நிந்திக்கிறான். கர்த்தரை நிந்தித்தால் அது பயங்கரமான சாபத்தையும் பயங்கரமான விளைவுகளையும் உண்டாக்கும். ஆனால் தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான். நாம் ஏழைகளுக்கு, தரித்திரர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். அப்படி உதவிகளை செய்யும் பொழுது மத்தேயு இருபத்தைந்து நாற்பதிலே இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஏழைகளுக்கு, தரித்திரர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, ஊழியத்திற்கு நாம் உதவி செய்யும் பொழுது கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது வேதம் சொல்லுகிறது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் உங்களையும் கனப்படுத்துவார். இருபத்தி ஆறாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் நீதிமொழிகள் எட்டு பதிமூணுலே தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். அதாவது பாவம் செய்யாமல் இருத்தல் தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை வெறுக்க வேண்டும், பாவத்தை வெறுக்க வேண்டும். அப்படி பாவத்தை வெறுத்து வாழ்கிறவர்களுக்கு ஒரு திட நம்பிக்கை, எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்காது, எதிர்காலத்தை குறித்து ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கும். அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவர்கள் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும், அவர்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதற்கு நல்ல உதாரணம் யோசேப்பு. யோசேப்பு கர்த்தருக்கு பயந்தான். அவன் பிள்ளைகள் மாத்திரமல்ல, அவனுடைய சகோதரர்களுடைய குடும்பம், பிள்ளைகள், ஒரு தேசமே, பல தேசமே ஆசீர்வதிக்கப்பட்டது. இருபத்தி ஏழாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது ஜீவ ஊற்று. ஜீவ ஊற்று என்றால் பலன் குறையாது, சமாதானம் குறையாது, ஆசீர்வாதம் குறையாது. நமக்குள்ளே அந்த ஜீவன், அதாவது தேவனுடைய ஜீவன், தேவனுடைய பலன் நம்முடைய ஆவியிலே கலந்து, ஆத்துமாவிலே கலந்து, சரீரத்திலே அது செயல்படும். அதாவது மரணமே வராது. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு மரணம் கிடையாது. ஆகவே கர்த்தருக்கு பயப்படுவோம், தரித்திரர்களை தரித்திரருக்கு உதவி செய்வோம், பின்வாங்காமல் கர்த்தருடைய வழிகளிலே நடப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இவ்வாறு நாம் ஒவ்வொரு வசனங்களையும் தியானிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம் வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்வார். இந்த லைவ் போகிறதை நான் உங்களுக்கு கிரேஸ் அண்ட் ட்ரூத் என்ற நமது சேனலிலும் வீடியோவாக வெளியிடுகிறேன். படித்து பயனிருங்கள்.